tamil இலக்கியம் மற்றும் kavithai விரும்பும் அனைவருக்கும் Erium Yedugal குழுமத்தின் வணக்கம். படிக்க மட்டுமே முடிந்த எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய சிறந்த கவிதைகளை அனைவரும் கேட்கும் வகையில் ஒலி அலைகளாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் வந்தே மாதரம் அப்படின்ற இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கவிஞரான bharathiyar எழுதின பாடலை பற்றி பார்க்கலாம். வந்தே மாதரம் இந்த பாடல் தேசிய கீதங்கள் அப்படின்ற தொகுப்பில் பாரத நாடு அப்படின்ற தலைப்புக்கீழ வரக்கூடிய ஒரு பாடல். பாடலை பார்க்கலாம். ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சர்த்தர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழி குன்றாதோதுவம் வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய பாரத ஜெய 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 வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சர்த்தர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழி குன்றாதோதுவம் வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம். அவ்வளோதான். எங்களோட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழந்தமிழ் கவிதைகள், சிறந்த கவிஞர்களோட கவிதைகள், கட்டுரைகள், இக்கால kavithai நூல்களை பற்றிய விமர்சனங்கள், வளரும் மற்றும் புதிய கவிஞர்களின் கவிதைகள் அனைத்தும் ஒலி அலைகளோடு கேட்க எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் Erium Yedugal குழுமம். நன்றி, வணக்கம்.